மேற்கு தொகுதியை கைப்பற்றணும்னு சொல்லி அமைச்சர் Moorthy குடியிருப்பு நல சங்கங்கள் தொடர்ந்து பார்த்து சந்திச்சு வந்துகிட்டு இருக்காரு, குறைகளை கேட்டுட்டு வராரு.
குடியிருப்போர் நல சங்கத்தை இன்றைக்கு தான் அவர் பார்க்குறாரு. குடியிருப்போர் நல சங்கத்துக்கு தேவையான உதவிகளை நான் பதினஞ்சு வருஷமாக சட்டமன்ற உறுப்பினராக, பத்து வருஷம் அமைச்சராக இருக்கும்போது அவங்களுக்கு தேவையை நிவ நிவர்த்தி பண்ணியிருக்கேன். அதனால் யார் நல்லவங்க, யார் டைமிங்க்கு வர்றவங்க, திருவிழாவுக்கு வர்றாங்கன்றெல்லாம் தெரியும். திருவிழாவுக்கு வந்துட்டு போகிறவங்க போவாங்க. இப்போ Moorthy அமைச்சர் வந்து அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவர் வந்து தன்னுடைய இதுக்கு வந்து தான் தன்னுடைய பங்குக்கு வந்து அவங்க எல்லாம் மக்களை செஞ்சுக்காரு. மக்களுடைய இங்கே இருக்கவங்க அடிப்பட்ட மக்கள், இவங்களுடைய நிலையை பூர்த்தி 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 பண்ணியிருக்காரா? இப்போ காமாட்சிபுரத்தில் தொடர்ந்து ஒரு மாதமாக சாக்கடை நீர் கலக்குதுன்றாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து இங்கே வந்து மேலமாத்தூரில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போக வேண்டியிருக்கு காமாட்சிபுரத்தில். இவங்க வயசுக்கு போக முடியுமா? தூய்மை பணியாளர்கள் இதுக்கு பணிக்கு வேற போகணும். என்னத்தா காசும் வாங்கிட்டு பன்னெண்டு ரூபாயும் வாங்கிட்டு அவங்களே கேளுங்க. இதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு இந்த அமைச்சருக்கு க நேரம் இல்லை. ஆனால் அந்த சங்கங்களை மட்டும் சங்க நிர்வாகிகளை பார்க்கறதுக்கு மட்டும் நேரம் இருக்கா?